இந்த ஆறாம் பதிகம் ரொம்ப பிரசித்தமான பதிகம், நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது. வாரணமாயிரம் சூழவலம் செய்து என்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணனம்பெருமானை கைப்பிடிப்பதை சொப்னத்திலே காண அதை தன்னுடைய தோழிக்கு எடுத்து சொல்லுகிறாள். ஆண்டாள் நாச்சியார் குயிலிடத்திலே போய் பிரார்த்திக்கிறாள். அந்த எம்பெருமான் என்னிடத்திலே வரும்படிக்கு நீ செய்ய வேண்டும் என்று கேட்கிறாள். ஆனால் அது அந்த குயிலானது அதை நடத்தி கொடுக்கவில்லை. அதை இவள் புரிந்து கொள்கிறாள், அதை பார்க்கிறாள். உடனே எம்பெருமானை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் அது கிடைக்கவில்லை. அதனாலே மிகவும் வருத்தத்தை அடைந்தாள். அந்த எம்பெருமான் இவளுடைய நிலையை பார்த்து இவளை வந்து அவன் அடையவில்லை. பிராட்டியினுடைய நிலையை புரிந்து கொள்ள முடியாதவன் இல்லை எம்பெருமான். அவளுடைய நிலையை தெரிந்து கொண்டு இல்லை புரிந்து கொண்டு, ஆனா அவன் அப்ப ஏன் வரவில்லை என்று பார்த்தால் இன்னும் அவளுக்கு அந்த காதலை அதிகப்படுத்த வேண்டும். பிரிந்திருக்கும் பொழுது அவளுக்கு ஆண்டாளுக்கு நம்மிடத்திலே மிகவும் காதல் ஏற்படும். அந்த ஆசை அதிகமாக வளர வேண்டும், பக்தி அதிகமாக வளர வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் காத்திருந்தான். என்ன இருந்தாலும் காலம் போக போக அதுவும் பிரிவிலே அந்த பக்தியானது வளருவதற்கு ஒரு இடம் உண்டே. அப்படி இருப்பதனாலே ஆண்டாள் விஷயத்திலும் இது பொருந்தும். ஆண்டாளுக்கு எம்பெருமானிடத்துல மிகுந்த பக்தி இருந்தாலும் இன்னும் அந்த பக்தியை வளர்க்க முடியும் என்பது எம்பெருமானுடைய திருவுள்ளம். அதனாலே அப்படி அவன் ஆண்டாள் நாச்சியாரிடத்துல இன்னும் வராமல் இருக்கிறான். இப்போ ஆண்டாள் நாச்சியாருக்கு சொப்னத்திலே எம்பெருமான் இந்த திருக்கல்யாண வைபவத்தை காட்டி கொடுக்கிறான். அதுதான் இந்த வாரணமாயிரத்திலே நாம் பார்க்க போற விஷயம். இவள் இருந்தால் தானே எம்பெருமான் இவளை அனுபவிக்க முடியும். இவளே துயரம் தாங்காமல் தன்னை தரித்துக் கொள்ள முடியாமல் உயிரை விட்டுவிட்டாள் என்றால் எப்படி எம்பெருமான் அனுபவிப்பது? அதனாலே இவளை தரித்துக் கொள்ள வைக்க வேண்டும் என்று பார்த்தான் எம்பெருமான். அதுதான் எப்படி பண்ணினானதை என்றால், சொப்னத்திலேயாவது இவளுக்கு அனுபவத்தை கொடுக்கலாம். நாம் இவளுடன் கூடியிருக்கக்கூடிய அனுபவத்தை சொப்னத்திலே காட்டி கொடுத்து இவளை தரித்திருக்கும்படி செய்யலாம் என்று எம்பெருமான் பார்த்தான். அதனாலதான் இந்த வாரணமாயிரம் பதிகம் என்பதே வந்தது. எல்லா ஜீவர்களுக்கும் ஏதோ சொப்னத்துல கர்மத்துக்கு தகுந்தபடி ஒரு பலனை கொடுக்கிறான். அதே போல இங்கே பிராட்டிக்கு பண்ணவில்லை. பிராட்டி அவனுடைய முக்கியமான மகிழ்ச்சிகளிலே ஒரு ஒருத்தி. அதனாலே அவளுக்கு தகுந்ததான பலனை நாம் கொடுக்க வேண்டும். அவளுக்கு ஆனந்தத்தை கொடுத்து அவளை தரிப்பிக்க வேண்டும். இந்த உலகத்திலே அவள் தரித்திருக்கும்படி பண்ண வேணும் என்று நினைத்து இவள் இந்த எம்பெருமானை எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தாலோ அந்த நிலைகளிலே ஒன்றும் குறையில்லாதபடிக்கு பாணிகிரகண பரியந்தமாக, திருக்கல்யாணம் என்றால் என்னென்ன சடங்குகள் எல்லாம் நடக்குமோ, என்னென்ன விஷயங்கள் நடக்குமோ அது பாணிகிரகணம் கைப்பிடிப்பது வரைக்கும் அந்த சொப்னத்தி சொப்னத்திலே அனுபவிப்பிக்க, அதை எம்பெருமான் அந்த அனுபவத்தை கொடுக்க, இவள் அனுபவிக்கும்படி செய்ய, அந்த பிராட்டியும் அதை அனுபவித்தாள். ஆண்டாள் நாச்சியார் அதை அனுபவித்தாள். தான் எப்படி அந்த விஷயங்களை அனுபவித்தாளோ அதை தோழிக்கு சொல்லி தன்னை தரித்துக் கொள்கிறாள்.